அன்புக்குரிய சகோதரர்களே, சமீப காலத்தில் இப்போ சில மாதங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஏகத்துவ பிரச்சாரத்திற்கு எதிரான அவதூறுகள் ரொம்ப அநியாயத்துக்கு அவதூறுகளை அள்ளித்தட்டக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கின்றோம். எந்த அளவுக்குனா எப்படி எப்படியெல்லாம் டிசைன் டிசைனாக அவதூறு பரப்பலாம் அப்படின்றத ரூம் போட்டு யோசிப்பார்கள் போல. இன்னைக்கு தௌஹீத் ஜமாத் மேலே எப்படி அவதூறு சொல்லலாம், இன்னைக்கு இந்த அவதூறை பரப்பி விட்டா நல்லா இருக்குமே, இந்த அவதூறில் இந்தந்த பொய்யெல்லாம் கொஞ்சம் சேர்த்து விட்டா நல்லா இருக்குமே என்று சொல்லி இதுக்கு தனியாக டீம் அமைத்து செயல்படுவது போல ஏகத்துவ எதிரிகளுடைய செயல்பாடுகள் நாளுக்கு நாள் ரொம்ப வெறி பிடிச்சி போய் கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கின்றோம். ஃபேஸ்புக்கு திறந்தா ஒரே இந்த கழுவி குடிக்கக்கூடிய வேலை தான். PJ எப்படிப்பட்டவர் தெரியுமா, PJ அப்படி பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, தௌஹீத் ஜமாத்துடைய நிர்வாகிகள் அப்படி பண்ணி விட்டார்கள், இப்படி செய்து விட்டார்கள் என்று சொல்லி அவதூறுகளை ரொம்ப வெறி பிடிச்சி பரப்பக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். இது ஏன் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், இந்த ஏகத்துவத்தினுடைய எழுச்சி அவ்வளவு ஒரு பேரெழுச்சியாக தமிழ் கூறும் முஸ்லிம்கள் மத்தியில் எழும்பி இருக்கிறதனுடைய விளைவு ஏகத்துவ எதிரிகளால் அதை ஜீரணிக்க முடியவில்லை, அப்படியே எரியுது. என்னடா இது, நாளுக்கு நாள் இவர்களுடைய கிளைகளுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டு போகுது, நாளுக்கு நாள் இவர்களுடைய மர்கசுகளுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டு போகுது, நாளுக்கு நாள் இவர்கள் போடக்கூடிய தெருமுனை கூட்டங்கள் எல்லாம் பொதுக்கூட்டங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றன, பொதுக்கூட்டம் எல்லாம் மாநாட்டை மிஞ்சக்கூடிய அளவிற்கு மக்கள் திரள் வந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இவர்கள் நடத்தக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகள் தீவிரவாதத்திற்கு எதிராக பிரச்சாரம்ன்றான், அது இந்திய அளவுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. பத்திரிகைகள் இவர்களை திரும்பி பார்க்கின்றார்கள், இவர்களுடைய பிரச்சாரத்தை சிலாகித்து எழுதுகின்றார்கள். ஏகத்துவ எழுச்சி இன்னும் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது. பிற மத சகோதரர்கள் அணி அணியாக இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏகத்துவத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்த ஆலிம்கள் எல்லாம் இந்த ஏகத்துவ பாசறையிலே வந்து ஒன்றிணைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த செய்திகள் எல்லாம் படிக்க படிக்க அப்படியே வயிறெறிஞ்சு சாகின்றார்கள். வயிறெறிஞ்சு தூக்கம் இல்லாம நடிச்சாம ஒரு மணிக்கு கூட அவதூறு பரப்புறதுக்கு ஸ்டேட்டஸ் போடக்கூடிய அளவிற்கு, இந்த இன்னைக்கு தூக்கம் வரல, ஏன்டா நேற்று நைட்டு ஒரு மணிக்கு இப்படி அவதூறு ஸ்டேட்டஸ் போட்ட, நேற்று நைட்டு இவங்களை நினைச்சு தூக்கம் வரல என்று சொல்லி இந்த அளவிற்கு வயிறெறிந்து சாகக்கூடியவர்களாக அல்லாஹ் இந்த ஏகத்துவ எதிரிகளை ஆக்கி இருக்கின்றான். ஆனால் இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இருக்க இருக்க இவர்களுடைய அந்த ஃபித்னாக்கள் அதிகமாகிட்டே போகுது. நம்ம என்ன சொல்கின்றோமோ என்ன சொல்றோன்றதெல்லாம் மேட்ரு இல்லை. இப்போ பிஜேன்னு ஒரு ஆள் இருக்கிறார்ல போதும், அவரை வச்சு என்ன வேணாலும் எழுதிக்கிடுவோம் என்று சொல்லி இப்படி இவர்கள் பரப்பக்கூடிய இந்த அவதூறுகள்னால, இந்த பொய் பிரச்சாரங்கள்னால ஏதாவது ஒரு சின்ன பாதிப்பாவது, ஒரு கடுகளவு பாதிப்பாவது இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்திற்கு, இந்த ஏகத்துவ கூட்டத்திற்கு ஏற்பட்டிருக்கிறதா? ஒன்றும் கிடையாது. இவர்கள் ஒரே ஒரு முடியை கூட இவர்களால் பிடுங்க முடியாது இந்த அவதூறுகள் பிரச்சாரத்தினால. ஏன்? இது அல்லாஹ்வுடைய மார்க்கம். இது இந்த ஏகத்துவ பிரச்சாரம் என்பது படைச்ச இறைவனுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அதனுடைய தூய வடிவில் கொண்டு போய் செலுத்தக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். அதனாலதான் எவ்வளவு அவதூறு நீ பண்ண, நீ அவதூறுகளை கிளப்ப கிளப்ப இந்த இப்ப கிளப்பி விட்டுருக்காங்க. மஸ்ஜித் நபவியை இடிக்க சொல்லிட்டோமா? ஏண்டா மஸ்ஜித் நபவி இடிக்க சொல்லி எந்த முஸ்லீம்டா சொல்லுவான்? மஸ்ஜித் நபவியை இடிக்க சொல்லிவிட்டார்கள் இவர்கள். மஸ்ஜித் நபவியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு அது தனி, மஸ்ஜித் நபவிக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அது தனியாக இருந்தது. பிற்காலத்தில் அதை ஒன்னாக்கிட்டாங்க. அந்த இடத்துல அதுக்கு மேல ஒரு டூம் எழுப்பி வச்சிருக்கிறாங்க, அதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி பிரச்சாரம் பண்ணா மஸ்ஜித் நபவியை இடிக்க சொல்லிட்டாங்க. நீ என்னென்னலாம் இதுக்கு முன்னாடி பண்ண, இது என்ன புதுசா எங்களுக்கு? என்னமோ இப்பதான் இது நடக்க போற நடக்கிற மாதிரி. இதெல்லாம் வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி இதை சொல்லிட்டாரு PJ. இது போல இன்னும் பல செய்திகளை சொல்லி கொண்டிருக்கின்றோம். உண்மை செய்தியை யாருக்கும் பயப்பட மாட்டோம், யாருக்கும் அஞ்ச மாட்டோம். என்ன அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் சொன்னார்களோ அதை இந்த உலகமே எதிர்த்தாலும் சொல்லுவோம், எந்த விதமான அச்சமும் இல்லை. ஏன்? படைச்ச ரப்புக்கு மட்டுமே பயப்படக்கூடிய இந்த கூட்டம் யாருக்கு பயப்படும்? போலீஸுக்கு பயப்படுமா? அரசாங்கத்துக்கு பயப்படுவோமா? ஆட்சியாளருக்கு பயப்படுவோமா? யாருக்கும் அஞ்ச மாட்டோம். அப்படி இங்கே இந்த ஏகத்துவத்தை, உண்மை ஜோதியை உலகம் முழுக்க பிரகாசிக்க விடுவதனால நம்ம மூலமா அல்லாஹ் இதை ஏற்படுத்தி இருக்கின்றான். இந்த ஏகத்துவ கூட்டத்தின் மூலமாக இந்த ஒளியை சுடர் விடுவதற்கு அல்லாஹ் நம்மள ஒரு மூல காரணம் ஆக்கியிருக்கிறானே என்று அல்லாஹ்க்கு நன்றி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் அவதூறுகளை பரப்புரிய நீ பரப்ப பரப்ப இந்த ஏகத்துவ கூட்டம் வளர்கிறதா அழிகிறதா யோசனை பண்ணி பாரு, லிஸ்ட் எடுத்து போட்டு பாரு. நீ இந்த அவதூறுகளை நீ பரப்ப பரப்ப ஒவ்வொரு வருடமும் இந்த ஜமாத்தை நம்பி மக்கள் ஃபித்ரான் தொகையை கொடுக்குறாங்களே, ஒவ்வொரு வருஷமும் பன்மடங்கு ஆகுதுங்க. பாருங்க, ஒவ்வொரு கிளையிலையும் கேட்டு பாருங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கேட்டு பாருங்க, ஒவ்வொரு மண்டலத்திலையும் கேட்டு பாருங்க. மக்கள் வந்து இந்த வருஷம் ஒரு 5 லட்ச ரூபா அளவுக்கு அந்த பகுதியில் உள்ள மக்கள் கொடுத்திருந்தாங்களா, அதுக்கு அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா 10 லட்சமா அப்படியே டபுள் ஆகுது. ஏன்? இந்த ஜமாத் தான் கரெக்டா கொடுப்பாங்க, இவங்க தான் பொருளாதாரத்தை மக்கள் மத்தியில கரெக்டா விநியோகம் பண்ணுவாங்க என்று சொல்லி மக்கள் ஃபித்ராவை கொண்டு வந்து கொடுக்குறாங்களே. உன்னுடைய அவதூறு என்ன செய்தது? இந்த ஜமாத்தை வளர்த்திருக்கா இல்லையா? ஜக்காத்தினுடைய அளவு இன்னும் கூடியிருக்கின்றது. சிறுவர் இல்லம் இன்னும் நம்ம வந்து அதிகப்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு உண்டான தாவா சென்றாக இருக்கட்டும், பெண்களுக்கு உண்டான தாவா சென்றாக இருக்கட்டும், இன்னும் முதியோர் இல்லமாக இருக்கட்டும், ஒரு கூரை குடிசையில இருந்த முதியோர் இல்லம் இவர்கள் பண்ண அவதூறினுடைய விளைவாக இப்ப அவ்வளவு அழகான ஒரு இடத்துல அல்ல ஆக்கி தந்திருக்கின்றானே, அதுக்குண்டான பொருளாதாரத்தை மக்கள் நம்பி தருகின்றார்களே. நீ செய்யக்கூடிய அவதூறின் காரணமாக இந்த ஜமாத் எத்தகைய எழுச்சியை பெற்றிருக்கின்றது.
யோசனை பண்ணி பாருங்க, எதிர்க்கக்கூடிய சகோதரர்கள் சிந்திச்சு பாருங்க. இது அசத்தியத்தில் இந்த கூட்டம் இருந்திருக்குமே ஆனால் அல்லாஹ் என்னைக்கும் அந்த கூட்டத்தை அழித்திருப்பான். ஆனா அப்படி இல்லை, 4 பேராக ஆரம்பித்த இந்த கூட்டம் இப்ப பல லட்சக்கணக்கான மக்களை அல்லாஹ்வுடைய பேருதவியை கொண்டு திரட்டி இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்து வருகின்றோம் என்றால் இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான், நாங்க சொல்லக்கூடிய சத்தியம் தான் என்பதற்கு மிகப்பெரிய ஆதாரம் இல்லையா? அவதூறு சொல்றத ஒருத்தன் தனியா நின்று நம்ம மேல சொல்றான். நம்மளுடைய எதிரிகள் எல்லாரும் ஒன்று திரண்டு விட்டார்கள் இந்த விஷயத்துல. கபூர் வணங்கிகள், தப்லீக் ஜமாத்துக்காரர்கள், பரலேவிகள், இன்னும் வந்து யார் யாரெல்லாம் இந்த ஏகத்துவத்தை எதிர்க்கக்கூடிய கூட்டமா இருக்கின்றதோ எல்லாம் ஒன்னா சேர்ந்து எதிர்க்கிறான். ஒன்னா சேர்ந்து எதிர்த்தாலும் அழிக்க முடிந்ததா உன்னால? இல்ல. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, அல்லதீன கால லஹுமுன் நாசு இன்னன் நாஸ கத் ஜமஉ லக்கும் ஃபஹ்ஷவுஹும். அவர்களுக்கு சொல்லப்பட்டது, எல்லாம் திரண்டுட்டாங்க, உங்களுக்கு எதிராக அனைவரும் திரண்டு விட்டார்கள், போச்சு, மக்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக திரண்டதுனால உங்களுடைய கதை முடிய போகுது என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லப்பட்டதே. அப்ப அவர்களுடைய நிலை என்ன ஆச்சு தெரியுமா? சஹாபாக்களுடைய நிலை எப்படி இருந்தது தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க, ஜாதகும் ஈமானா, இப்படி உலக மக்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக திரண்டு விட்டார்கள் என்ற அந்த பயமுறுத்தலின் காரணமாக இது அந்த சகாபாக்களுடைய நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்தியது. வக்காலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தான் எங்களுக்கு போதுமானவன், அவனே போதுமானவன், அவன்தான் எங்களுடைய சிறந்த பாதுகாவலன், சிறந்த பொறுப்பாளன் என்று சொன்னார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அப்படி சொல்லி நின்று கொண்டிருக்கின்றோம். நீ என்ன வேணாலும் அவதூற சொல்லு, எவ்வளவு பேர வேணாலும் எதிர்த்துட்டு வா, கூட்டிட்டு வா, நீ எங்களுக்கு எதிராக என்ன நீ செய்ய முடியும்? எங்க பக்கத்துல அல்லாஹ் இருக்கின்றான், அவனுடைய உதவி இருக்கின்றது, மலக்குமார்களுடைய உதவி இருக்கின்றது. அல்லாஹ் சொல்லி காட்டுறானே. இப்படி எல்லாம் திரண்டு இவர்களை பயமுறுத்தி என்ன ஆச்சு? ஒன்னும் ஏற்படல, ஒரு பாதிப்பும் ஏற்படல. வத்தபஉ ரிதுவானுல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளோடு அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் அவர்களை பின்தொடர்ந்தது. வத்தபஉ ரிதுவானல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தோடு திரும்பினார்கள். லம் யம்சஸ்ஹும் சூ, அவர்களை எந்த ஒரு தீங்கும் அவர்களை தீண்டவில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அப்படி இந்த ஏகத்துவ கூட்டம் வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. இதை சிந்திச்சு பார்த்தாவது இந்த மார்க்கம் சரியான மார்க்கம், இந்த ஏகத்துவ கொள்கை சரியான கொள்கை என்பதை உணர்ந்து இந்த அவதூறு பரப்பக்கூடிய அந்த பொய்யர்களும் அந்த வீணர்களும் சரியான முறையில் சிந்திச்சு மறுமையில வெற்றி பெறக்கூடிய வழியை அவர்களுக்கு அல்லாஹ் காட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாயுதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.